സുബ്ഹാനഹുമിന ഷൈത്താനർജിബ് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം റീദാഖീദദഹും ആമിലൂ കമാമനനാസ് കാനൂ കഅറു വഅഫുന കമാമനസ് സുബഹ ഫലാ ഇന്നഹും സുബ്ഹാനഹു വലാ ബില്ലാഹി അല وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا إنما نحن مستهزئون الله يستعجل بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الدلالة بالهدى وما ربهم تجارتهم نما رب التجارتهم وما كانوا مرتدين مثلهم أو كسيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من السوائق هذا الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أَدَى لهم مشرفه وإذا أظلم عليهم قاموا இணையிலேயே அல்லா என்று மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போல நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்கள் சொல்லப்பட்டால் மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல நாங்களும் நம்பிக்கை கொள்வதா என்றே அவர்கள் பதில் சொன்னார்கள் இவர்கள்தான் மூடர்கள் ஆவர் ஆயினும் இதனை அவர்கள் அறிவதில்லை இன்னும் கொண்டவரை அவர் சந்தித்தார் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என கூறுகின்றனர் மேலும் தங்கள் சைத்தான்களுடன் அவர் தனிமையில் இருக்கும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம் உண்மையில் நாங்கள் அவளை பரிகாசம் செய்தோம் உண்மையில் நாங்கள் அவளை பரிகாசம் தான் செய்து கொண்டிருக்கிறோம் என சொல்கின்றனர் அவ்வளோ அவளை பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறான் அவன் அவளுக்கு அவகாசம் அளித்துக் கொண்டிருக்கிறான் அவர்களோ தமது வரம்பை மீறிய நடத்தையில் தன்மூடித்தனமாக உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இத்தகையோரை நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை கொள்முதல் செய்தோம் ஆனால் இவர்களின் இவ்வாணிபம் லாபம் தரக்கூடியதாக இல்லை இன்னும் அறவே நேர்வழி பெற்றவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும் இத்தகையோரின் உபமானம் பின்வரும் உதாரணத்தைப் போல இருக்கிறது ஒருவர் தீயை மூட்டினால் அது அவரை சுற்றிலும் ஒளி வீசிய போது அல்லாஹ் அவர்களின் ஒளியை பறித்துவிட்டான் மேலும் எதையுமே அவள் காண முடியாத நிலையில் அவருடைய இருள்களில் விட்டுவிட்டான் அவர்கள் செவிடர்களாய் ஊமையர்களாய் குருடர்களாய் இருக்கின்றனர் எனவே இப்பொழுது அவள் மீள மாட்டார்கள் அல்லது இவருடைய ஓமானம் இவ்வாறு இருக்கிறது வானத்திலிருந்து கடும் மடை பொழிந்து கொண்டிருக்கிறது அத்துடன் காரினும் இடியும் மின்னலும் உள்ளனர் அதில் மாட்டிக்கொண்டவர்கள் இடி முடக்குகளை கேட்டு மரணத்துக்கு அஞ்சி தம் காதுகளில் விரல்களை திருத்துக் கொடுகிறார்கள் மேலும் சத்தியத்தின் நிராகரித்து வித்தவ இவரை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொண்டிருக்கிறார் அவருடைய பார்வைகளை பறிப்பது போல பயங்கரமாக மின்னல் விட்டுகிறது அவர்களுக்கு அது கொஞ்சம் ஒளித்திருக்கும் பொழுதெல்லாம் அதில் சிறிது தூரம் அவள் நடந்து செல்கிறார்கள் மேலும் இருள் அவர்களை சூழ்ந்து கொண்ட போது நின்று விடுகிறார்கள் இன்னும் அல்லாஹ் நாடினால் அவருடைய கேள்வி புலன்களையும் பார்வை புலன்களையும் முழுமையாக பறித்திருப்பார் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான் எல்லா புகழும் அல்லாஹ் உஸ்மான் அவர்கிட்ட அந்த அல்லாவுடைய சலாத்தும் சலாவும் அன்பும் வருடும் கைலிட்டாருக்கு எல்லாம் அருப்படையாய் அல்லாவது ஒளியில் காணப்பட்ட அல்லாவையும் இறுதி தமிழர் பெருமானார் அல்லாவுடைய அவருடைய குடும்பத்தில் சுற்றியை நம்பித்தவர்கள் அனைவரும் மீதும் நிலவட்டமாக இருக்கோடு பெரியவடு உங்களுக்கு முன்னால் அது குழாருடைய இரண்டாவது அத்தியாயம் சொல் பக்கராவுடைய பதிமூன்று முதல் இருபது வரை உள்ள வசனங்கள் காண்பிக்கிறது நேற்றைய தொடர்ல நயவஜருடைய பண்புகளை குறித்து ஆறு முதல் பனிரெண்டு வசனங்களை பார்த்தோம் தொடர்ந்து அந்த நயவஞ்சர்களை குறித்து தான் இருபது இருபதாவது வருஷம் வரை அந்த அவசரமாக சில உபமானங்கள் மூலமாக நடத்துகிறார் குறிப்பாக நாம் எப்படியோ பார்த்தோம் நீங்கள் இந்த பூமியிலே குழப்பம் செய்யாது என்று சொன்னால் நாங்கள் இந்த பூமியிலே சீர்திருத்தம் செய்வதாக இருக்கிறோம் என்பதாக சொல்லுவார்கள் தங்களை ஒரு உயர்ந்த நலனை இருப்பதை போல காட்டிக் கொள்வார்கள் தாங்கள் மக்கள் நலனை விரும்பப்படுவதற்கு போல இருப்பதை போல அவர்கள் மக்களுக்கு கொண்டிருப்பார்கள் அவரிடத்திலே சொல்லப்பட்டால் இந்த மக்கள் மற்ற மக்கள் அன்றைக்கு நபிகள் பெருமான இந்த நபித்தோடர்கள் ஈமாறப்பட்டது போல இந்த அவர்களை பார்த்து மூடர்கள் அவர் ஊடறுத்தார் என்றால் மூடர்கள் அறிவில்ல என்பதாக ஆனால் அல்லாஹூ சுபான தெரிகிறான் நிச்சயமாக இவர்கள் தான் மூடர்கள் இவர்கள் தான் அறிவில்லாதவர்கள் என்பதாக அல்லாஹூசு தெரியும் அறிவிலிகளாக தாங்கள் தான் மூடலாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிவதில்லை சத்தியத்தை ஏற்க மறுக்கிறார்களோ சத்தியத்தை சத்தியம் என்பது உறுதியாக அறிந்து கொண்ட பிறகு இதுதான் சத்தியம் என்று அறிந்து கொண்ட பிறகு இதை இறை வாக்கு என்பதை அறிந்து கொண்ட பிறகு இதை இறை மார்க்கம் என்பதை அறிந்து கொண்ட பிறகு இதை கொண்டு வரக்கூடியது தூதர் இறை தூதல் என்பதை அறிந்து கொண்ட பிறகு இது இறை வேதம் என்று அறிந்து கொண்ட பிறகு அவர்கள் முற்றிலுமாக தங்கள் மனோ இச்சையை பின்பற்றி உலகாயிர லாபங்களுக்காக அவளை மறுக்கிறார்கள் என்றால் அவளை பார்த்துதான் அல்லாஹ் இவர்கள் அறியாதவர்கள் அவள் மூடர்கள் என்பதாக அல்லாஹ் கணியத்திற்குரியவர்களே அல்லாஹான அந்த மக்களுடைய நிலைமை இவ்வாறு சிந்திக்காடுகிறான் வயதான கொள்ளது ஆமனும் காடு ஆமன் இறை நம்பிக்கை கொண்ட மக்களோடு தான் நாங்கள் ஒரு மாதிரி நம்பிக்கை கொண்டிருக்கோம் நாங்களும் முஸ்லீம்கள் தான் சொல்லுவோம் இதாகவும் இதா சயாத்தினையும் ஆனால் தங்கள் சைத்தான்களோடு அவருக்கு இருந்தால் காலும் இன்னா மாற்றும் நாங்கள் கூட தான் இருக்கணும் சொல்லுவோம் இந்த மா நகனும் முஸ்தக ஜீவன் நாங்கள் உண்மையில் அவனோடு இருக்கிறோம்னா அவளை கேள்விப்படுறதுக்காக பரிகா செய்யறதுக்காக தான் இருக்கிறதுக்காக நாங்கள் இரட்டை நிலையை கிடைக்கிறோம் ஆக ஒருவன் பச்சோதி போல அவன் இந்த பக்கம் இருந்தா நல்லவனை போலவும் அந்த பக்கம் வந்து அவனுக்கு சாதகமா இருமனை போலவும் மாறிக்கொள்ளக்கூடிய அந்த போக்கு இருக்கிறதெல்லாம் இது வந்து இறைவனுக்கு மிக வெறுப்பான போக்கு அல்லாவுக்கு சைத்தானோட தந்திருப்பானா சைத்தான தனியா ஜின்னத்தை சேர்ந்து சைத்தானை சொல்ல வேண்டும் அல்லாவுக்கு சொல்லுவா மீன ஜின்னத்தை வந்தால் இந்த சைத்தான்கள் மக்களிலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சைத்தான்கள் ஜின்களிலும் இருக்கிறார்கள் மனிதர்களும் இருக்கிறார்கள் யாருக்கு சைத்தானிய தன்மை இருக்கிறதோ அவனை யாரு யார்கிட்ட சைத்தான் யாரு இருடைய கட்டளை இருக்கு தொடர்ந்து மானம் செய்யக்கூடியது அந்த சைத்தானிய தன்மை யாரிடத்துல இருக்கிறதோ அவளை பார்த்தா அல்லாத சயாத்தி தான் சொன்னான் அவளை சயாத்தப்ப அவர்கள் வைதா நம்புள்ள வைதா வயதா கலம் வயதா சயாத்தி இருக்கும் அவட்டோடைய சைத்தான் குரு தனித்திருக்கும் பொழுது அவன் சொல்லுவாங்க நிச்சயமாக நாங்கள் கூட தான் இருக்கிறோம் நாங்கள் அவங்கள பரிகாசம் செய்கிறோம் அவளை கேலி செய்கிறோம் கிண்டல் செய்கிறோம் என்பதாக அவள் சொல்லுவாங்க கண்ணியத்துக்குள்ள அல்லாஹ் சுமானத்துல

ஏன்னா புராண உதவி ரொம்ப கிடைக்கும் ஆனா புராண புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சோம்னா வாழ்க்கையில மாற்றம் வந்துடும் நீங்கள் புராணை புரிந்து கொள்ள கூடாது என்பதற்காக என்ன செய்வோம் அதுக்கான ஏற்பாடுலாம் செய்வோம் நம்ம நன்மைகளை கொண்டு என்ன செய்வான் அவன ஆசை வார்த்தைகளை கூடுவான் இன்னைக்கு கூட நிசாவோட மரணம் அவர்தான் பல முதலில் என்னங்கும் மரம் மண்ணி என்னங்கும் மரம் ஆமரண்டம் பழைய பத்தி கொண்ட ஆதாரம் பல ஆமரண்டம் பழைய வயிறு கல்கல் தான் வந்து அல்லா சைதானை அல்லாசமாக அல்லாவுக்கு ஒரு வாக்குறுதி வாங்கலாம் நானுடைய அதிகாரத்தை ஆசைகளிலே உளவளவை வந்து வைப்பேன் ஆசை அவனுக்கு நான் கட்டளை விடுப்பேன் கால்நடைகளில் காதுகளையும் அவர் அடுத்து விடுவார் எப்படின்னா மூடப்படக்கம் போலிடுவாங்க வேறுவனுக்கு நான் ஆணை பிறப்பிப்பேன் அல்லா படைந்த உடல் நமைப்பிலே மாற்றப்படுத்திவிடுவான் சைதான் நடை

இந்த மாதத்திலே சைதாங்க வடகேறப்பட்டது காரணமாக அந்த இல்லா எல்லாரும் செய்யறாங்க இறை வழிபாடுகளை அல்லாவது என்ன சொல்லி காடுகிறார்க்கா அடுத்ததாக இந்த மக்கள் அல்லாவது மக்களுக்கு இறை நம்பிக்கையானது ஒரு இது வருது ஏன் அல்லா அவனை பார்க்க சும்மா இருக்கிறான் இவங்க வந்து இறைவனுக்கு எதிராக கடவுள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இறை மார்க்கத்திற்கு எதிராக இறை தூதர்களுக்காக இறை தூதரை பின்பற்றி இந்த மக்களுக்கு எதிராக கடவுள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருந்து அவனு சும்மா இருக்கிறானே நம்ம இன்னைக்கு எல்லாத்துக்குமே திடீர்னு அல்லா தண்டனை மாட்டானா இல்லையா அப்படின்னு ஒவ்வொருத்தர சொல்லுவோம் அன்றைய நகரூது என்ன சொன்னானா நாம் அவர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹர்களை பரிகாசம் இருக்கிறான் அவளுக்கு அவகாசம் அளித்துக் கொண்டிருக்கிறான் அவளோ நமது வரம்பை மீறி நடத்தி உணர்ந்து கொண்டே இருக்கிறார் நாம் அவர்களுக்கு பொருளை மக்களையும் அளித்து உதவி பறித்து கொண்டிருக்கிறோம் என நாம் அவர்களுக்கு நன்மைகளை வழக்குவதில் அதிவேகமா இருக்கிறோம் என்று கருதுகிறார்களா இல்லை உண்மை நிலவரத்தை அவர் அறிவித்தார் இதெல்லாம் சோதனை இந்த பூமியிலே உணர்ந்தொழி கொண்டு விடுகிறான்

நேர்மடி பெற்றவர்களாக இவர்கள் இருக்கவில்லை ஆனால் ஒரு வியாபாரத்துக்கு படி சொல்லணும் நீங்கள் எதையுமே மனுஷன் வந்து லாபத்தை சொல்லி தான் செய்கிறோம் எதாவது ஒன்று செஞ்ச எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும் இல்லையா நான் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம் செய்யாமல் என்ன லாபம் பார்ப்போம் சரிங்க இந்த பயானுக்கு வர என்னதான் கிடைக்கணும் வறுமையில் உங்களுக்கு கூலி கிடைக்கும் சாதாரணம் ஏங்க இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து வரணும் ஏன் பிஸ்னஸ் இதே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் உனக்கு இத்தனை பெர்சென்ட் அதிகமாக லாபம் கிடைக்கும் அதோட இன்னைக்கு வந்து மக்கள் செய்யறாங்க இந்த பொன்சி ஸ்கீம்ஸ்ல வந்து இதை ஏமாறாங்க பேங்க்ல போட்டா எட்டு பேர் சொல்லுங்க இது படம் அப்படியே டபுள் ஆகிருப்பான் எல்லாம் படிச்சாலும் போறான் காரணம் இமீடியட்டா எல்லாம் கிடைக்கல இன்ஸ்டியூட் காப்பி மாதிரி செய்யலாம் உடனே எல்லாம் கிடைச்சிடும் இது மனித இயல்பு அல்லாவசுமான இந்த மக்கள் இந்த உலகத்திற்காக மறுமை எழுந்து விடுகிறார் யார் வந்து இறை மார்க்கத்தை பின்பற்ற முடியோ எப்படி இந்த நயவஞ்சகத்தை நம் கூட ஒரு செல்கிறார்களோ அந்த நிபாக ஏன் வருதுன்னா காரணம்னா அவர் உலகத்துடைய லாபங்களை தான் கருத்துக்கிட்டு இருக்கிறார் அண்ணா சமாதான திருக்குறள் சொன்னார் யார் அறிவொழி தெரியுமா எவன் மூடன் தெரியுமா அறிவற்றவன் தெரியுமா யார் மறுமைக்காக அந்த உலகத்தை எழுதுகிறானோ அவன் தான் அறிவில்லாதவன் ஆனால் யார் மறுமைக்காக உலகத்தை எழுதுகிறானோ அவன் அறிவாளி அறிவாளிக்கிறான் ஏன்னா சாதாரணமா பார்ப்போம் டெம்பரரியா ஒரு வேலை இருக்கு மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் தராங்க இன்னொரு பெர்மனண்ட் ஜாப் இருக்குது முப்பதாயிரம் எதோ நம்ம சேர்த்தா இருக்கும் கிடைக்கு பரவாயில்ல எனக்கு இது நாளை இனி போ சொன்னா என்ன சாத்தான வாடகை வீட்ல இருக்கோம் நல்லா பெரிய பங்களா இருக்கு நாலு பெட்ரூம் இருக்கு ஆனா அவரு சொந்த வீடு வாங்க கூட வாய்ப்பு அதுல ஒரு ரெண்டு பெட்ரூம் தான் இருக்கு என்ன செய்வோம் பாடக வீட்டை பிடிச்ச இருக்க மாட்டோம்

இந்த முன்னாப்பிப்பு ரேமந்திரன் இந்த செய்தான் மக்களை ஏமாற்றுகிறான் அவளை இந்த உலகத்திலே முழுக வைத்து விடுகிறான் அந்த உலகம்தான் நீ எல்லாம் என்பதாக அவரு கதை கொண்டிருக்கிறார்கள் அந்த உலகத்திலே மூழ்கி அவர் நினைச்சிருக்காங்க எல்லாவுடைய அந்த மார்க்கத்தை அந்த நேரவழியை விட்டு பழந்து விடுகிறார்கள் அது ஒரு உதாரணம் இத்தையோட மூமானம் பின்வரும் உதாரணத்தை போட இருக்கிற ஒரு தீயை போட்டினார் அது அவரை சுற்றிலும் ஒளி வீசிய பொழுது அல்லாஹ் ஒளியை மறைந்து விட்டான் மேலும் எதையே எதையுமே அவர்கள் காண முடியாத அவர் இருளிலேயே விட்டு விட்டான் அவன் செவிடர்களாய் பூமையர்களாய் குருடர்களாய் இருக்கிறார் இன்னைக்கு லைட் இருக்கு இல்லையா சுச்ச போட்டா கரண்ட் இருக்கு அதனால ஒளி வீசுகிற அன்றைய காலத்துல எல்லாம் நெருப்பு முட்டணும் தீப்பாக்கத்தை இருக்கணும் அப்பதான் அமைச்சு வரும் அப்ப நடந்துகிட்டே இருப்பாங்க அந்த அழகு ஒரு இடத்துல இருப்பாங்க திடீர்னு லைட் இல்லாம போச்சுன்னா நல்லா திடீர்னு அடைச்சிட்டானே என்ன செய்வாங்க எந்த பக்கம் போறது தெரியும் எந்த பக்கம் போறது கடுக்காட்டை அவளை செய்வாங்க பரவலை பொருள் ஆகிவிடுவார் பாதியை வழி விட்டு விடுவார்கள் நேரான மாதை அவளை விட்டு விடுவார்கள் அல்லா தற்போதா தான் அவர்களை வந்து கண்டிருந்தும் குரடர்களாய் சார் காதிருந்தும் செப்பிடர்களாய் பாயிருந்தும் பூமியர்களா அவர்கள் இருக்கிறார் என்பதாக அவளை பார்த்து ஏன்னா அவரை ஏன் சொன்னாங்கன்னா ஏன்ராடைய வாழ்த்து வார்த்தை தான் அவருடைய வாழ்க்கைய காதலை கேட்ட கூட காது விரல் வச்சிருக்காங்க ஒரு பக்கம் அக்காவிலே குறைஷிகள் முஷ்ரீக்குகள் அது மாதிரி செஞ்சாங்க எங்களுடைய வார்த்தையை கேட்டால் நம்ம வந்து மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லி ஆனால் இங்கே நிப்பா கூடையவர் கூட நயவஞ்சர்கள் கூட இந்த உராண்ட வசனங்கள் இறைந்தவருடைய வாசகத்தில் உணரக்கூடாத காரணங்கள் விரல்களை திருத்தி கொண்டாடு என்பதாக இருந்தால் சொன்னார் இன்னொரு உதாரணத்தை சொன்னார் இன்னொரு உமானத்தை எல்லா உத்தரம் சொன்னார் வானத்திற்கு கடுமையான மழை இருக்கிறது இடியோடு இடி மின்னலோடு இருக்கிறது அப்போ கும்பிட்டு அப்ப என்ன மின்னல் வரும்பொழுது ஒரு விழுச்சவா ஆகும் அப்புறம் வந்துருவாங்க திருப்பி எப்ப மின்னல் வரும் காத்து இருப்பாங்க இப்ப வந்து போய் சேர்த்த அடையவே முடியும் இதுக்கு நம்பர் வந்து ஒரு அழகான உதாரணத்தை மூணு பேர் பயணத்துல போறாங்க மூணு பேரு பயணத்துல போறாங்க அப்பொழுது வடியிலே ஒரு நதியை கடக்கவேண்டும் அந்த நதியில எங்க ஆளா இருக்கு எங்க மேடு இருக்கு எது சேஃப்பான போது யாருக்கு தெரிய அப்போ ஒருத்தர் ஒரு நேர் மனிதர் போறாரு அவர் அந்த வழியில் அடிக்கடி போயிட்டு முடியும் அவர் என்ன செய்ய முதல்ல நான் போய் பார்க்குறப்பா என்ன பார்த்து அடுத்தட்டு வாங்க அப்ப என்ன சொன்னா ஒருத்தர் போறாரு அவர் வந்து பார்த்துட்டு இது இதுதான் கொஞ்சம் மேடான பகுதி இல்லை சேஃபான பார்த்து என்ன செய்ய இந்த வழியில் நீங்கள் வந்துடுங்க அவர் சொன்னாங்க அவர் அடுத்து ஒருத்தர் வராரு அவர் வந்து ஒரு என்ன

அந்த நேரடிய வழியிலே பின்பற்றி அதாவது யார் அந்த அந்த கரைக்கு போயிட்டானோ அந்த கரைக்கு போனவனை பின்பற்றினா என்ன செய்வான் வெற்றி அடைஞ்சிருவான் யார் நடுவில் இருந்து கொண்டு இருக்கா இரண்டு பேருமே அந்த ஆற்றிலே அடித்து செல்லப்பட்டு வருவார்கள் முதலிலே அந்த கரை கடந்தவர் அவர் தான் இதாயர் பெற்றவர் நேர் வழியில் நேரிய வழியிலே இருப்பது இரண்டாவது இருக்க பார்த்தீங்கன்னா அவன் வந்து யாரு நிறைய நிராகரிப்பான் அவன் செய்தானை வழியில செய்கிறவன் அவனோட இப்ப இந்த மூணாவது அந்த நிபாக்கம் நயவஞ்சவர்கள் ரெண்டிலை முடிவெடுக்க முடியாம டைனால எதுல சரியா மொத்தம் வந்து நேர்வழி என்பது தெளிவாக காண்பிக்கப்பட்டு விட்டது இன்னைக்கு நிறைய பேர் நேர்வழி இருந்தீங்கன்னா சூடாவோட வாழ்க்கையில சகாபாட் வாழ்க்கையில அண்ணா நம்மளோட முன்னாள் வாழ்ந்த பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையில மட்டும் யார் நேர்மையாக இருக்கிறார்களோ வாய்மையாக இருக்கிறார்களோ யார் இறை நம்பிக்கோடு இறை சூழ்நிலை வாழ்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அவருடைய முடிவு நல்ல முடிவமாக இருக்கும் அவளுக்கு உயர்ந்த வறுமையில என்ன கிடைக்கிறது ரொம்ப தெளிவா தெரியும் ஆனா இடையிலே இருந்து புறப்படுறாங்க பாத்தீங்களா குறிப்பாக நிராகரிப்பாளரும் அந்த நயவஞ்சம் அவளுடைய வரியீடு பின்பற்றினால் எப்படி அவள் ஆற்றே அடித்து செல்லப்பட்டு விடுவாரோ அதே போல நீங்களும் நரகத்தை நோக்கி இருந்து செல்லப்படுகிறீங்க எச்சரித்திருக்கிறார் முடியும் திருமானா செல்லா சொன்னார்கள் அல்லா சுமானத்தான் இப்படிப்பட்ட நயவஞ்சம் இன்னும் அல்லா நாடினால் அவருடைய கேள்வி புலன்களையும் பார்வை புலன்களையும்

தெளிவா பரிந்தெடுக்கக்கூடிய ஒரு உரை நல்லா நன்மை ஆஹ் விட்டது தெளிவாகிவிட்டது தீமையும் தெளிவாக விட்டது ஹலாவுன் பையன்னு ஹராவுன் பையின் சொல்லலாம் ஹலாலும் தெளிவானது ஹராவும் தெளிவானது ஆஹ் எல்லாத்தரா எதை நீங்க தேர்ந்தெடுப்பது என்பதை நம்முடைய சாய்ஸ் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் சாய்ஸ் இருக்கு கம்பல்சரி கிடையாது மற்ற எல்லா படைப்பினங்களும் இருக்கு அது வந்து எடுக்க முடியாது ஆடுகள் மாடுகள் நிலந்துகள் மதாவரங்கள் மலைகள் எது வெள்ளாடு இருந்தாலும் இறைவனுக்கு ஒற்றுமாக கேள்விப்பட்டான் ஆனால் மனிதனுக்கு ஒரு சுய நிர்ணய உரிமையை கொடுத்திருக்கிறான் அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் சைத்தானிய வழியில பயன்படுத்தப்படுகிறோமா அல்லது இறை மார்க்கத்தின்படி நபிகள் பெருமான அந்த காட்டித்த வழியிலே பயன்படுத்தப்படுகிறோம் என்பதை பொறுத்தான் இந்த உலகத்தின் பற்றியும் இருக்கிறது நாளை வறுமையை பற்றி இருக்கிறது அந்த அல்லாஹ்மானத்துல அப்படிப்பட்ட நேர் வழியிலே வாழக்கூடிய மக்களாக மூளை மனிதன் பெருமானாக நிபாக்குடைய அந்த